ஸைது இப்னு ஹாரிசாங்கிற ஒரு அழகா ஒரு சஹாபியுடைய சம்பவம். ஸைது இப்னு ஹாரிசா யாரு? பெருமானாருடைய மகன் அப்படின்னு மக்கா சொல்லும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகன் என்று சொல்லும், மகன் கிடையாது. அந்த ஸைது இப்னு ஹாரிசாவுடைய சம்பவத்தையும் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்டிருந்த அன்பை யோசிச்சு பாருங்க. ஸைது இப்னு ஹாரிசா யமன் நாட்டை சார்ந்தவர். ஒரு நாள் அவங்க தாயாரோடு அவங்க சின்ன பையனா இருக்கும்போது வெளியில போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு திருடர் கூட்டம் அந்த அம்மாட்ட இருந்து அந்த பையனை கடத்தி மக்காவுடைய அடிமை சந்தையில வந்து வித்தர்றாங்க. அப்படி விற்கப்பட்ட அந்த ஸைது இப்னு ஹாரிசாவை அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய சகோதரி மகன் அவர் அந்த பையனை வாங்கி என்ன செய்றாங்க, ஹதீஜாட்ட வந்து இந்த பையன் அடிமை சந்தையில விற்கப்பட்டா நீங்க வச்சுக்குங்க. அந்த காலத்தில் அப்படி நடக்கும், நிஜமான சுதந்திர மனிதர்களை கூட வித்துருவாங்க. அப்படி ஸைது இப்னு ஹாரிசா ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வந்து சேர்ந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அன்னை ஹதீஜாவுக்கும் மணமான நேரத்தில் ஹதீஜா அவர்கள் ஸைது இப்னு ஹாரிசாவை பெருமானாருக்கு அன்பளிப்பு செஞ்சாங்க. இந்த அடிமையை நீங்க வச்சுக்கங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அவருக்கும் ரொம்ப நெருக்கம் பிரியம். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் யமன் நாட்டிலிருந்து ஒரு வியாபார கூட்டம் மக்காவுக்கு வர்றாங்க. அந்த மக்காவுடைய சந்தையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஸைது இப்னு ஹாரிசாவும் போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த யமன் நாட்டு வியாபாரிகள் பார்க்கறாங்க, ஆஹா இந்த பையன் ஜெயிதாச்சே, ஹாரிசாவுடைய மகனாச்சே, இவன் எப்படி இங்க சுத்திட்டு இருக்கிறான்? அங்க இவனுடைய அத்தாவும் அம்மாவும் அழுதுட்டு இருக்கிறாங்க, இவனை காணோம்னு சொல்லி பல வருஷங்களாக வந்து கேட்குறாங்க, எப்பா உன் பேரு ஜெயிதான்னு சொல்லி. ஆமா ஜெயிது தான். நீ யமன் நாட்டு ஆளாச்சேன்னு சொல்லி. ஆமா நான் இங்க வந்துட்டேன், இப்படி வந்துட்டேன். இல்லை உன் தாய் தகப்பன் அழுதுட்டு இருக்கிறாங்களேன்னு சொல்றாங்க. அவர் பேச்சு கொடுக்கல, பெருமானாரோடு போயிட்டார். இந்த வியாபார கூட்டம் யமன்ல போய் சொல்றாங்க, ஸைது இப்னு ஹாரிசாட்ட ஹாரிசாட்ட போய் சொல்றாங்க, உங்க பையனை மக்கால பார்த்தோன்னு சொல்லி. அவருக்கு சந்தோஷம், முதல் சந்தோஷம், என் பையன் உயிரோடு இருக்கிறானா, அது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவன் என்ன ஆனானே தெரியல, என் பையன் உயிரோடு இருக்கிறானா. உடனே அவங்க மனைவிட்ட போய் சொல்றாரு, ஜெயிதுடைய அம்மாட்ட போய் சொல்றாரு, நம்ம மகன் மக்கால இருக்கிறானான்னு சொல்லி. அந்த அம்மா சொல்றாங்க, நீங்க விடியும் வரை கூட எதிர்பார்க்க கூடாது, இப்பவே போய் என் பையனை கூட்டுவாங்கன்னு சொல்லி. அவர் தன்னுடைய சகோதரர், தன்னுடைய ஒரு சகோதரரையும் தன்னுடைய மகன், அதாவது ஜெயித் அவர்களுடைய சச்சா, ஜெயித் அவர்களுடைய தந்தை, ஜெயிதுடைய சகோதரர் ஜபலா, இந்த மூணு பேரும் யமன்ல இருந்து மக்கால வர்றாங்க. வந்து பெருமானாருடைய வீட்டை கேட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, இது என் பையன், இப்படி அடிமை அவங்க கடத்திட்டு போயிட்டாங்க, மக்கால வந்து வித்துட்டாங்க, தயவு செஞ்சு கொடுத்துருங்க, நாங்கள் எவ்வளவு பணம்னாலும் தர்றோம், நிறைய பணத்தோடு வந்திருக்கிறாங்க, எவ்வளவு பணம் வேணாலும் கேளுங்க கொடுத்துறோம்னு சொல்லி. பெருமானார் சொன்னாங்க, அப்படியா நடந்திருக்குது, அப்படின்னா அது அநியாயம், ஒரு சுதந்திரமான மனிதனை கடத்தி வித்தது தப்பு, ஏதோ நான் ஜெயிதையே கூப்பிடுறேன், அவர் உங்க கூட வந்தா தாராளமாக அழைச்சிட்டு போயிருங்க. ஜெயிது இப்னு ஹாரிசாவை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு பாருங்க யாருன்னு தெரியுது, ஆமா இவர் என் தந்தை, என் சச்சா, என்னுடைய சகோதரன்.
இப்போ அவங்க கூட போயிருப்பான்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் அவங்க கூட போக மாட்டேன்னு சொல்லி வந்திருக்கிறவங்க, எப்பா நாங்கள் உன்னை அழைச்சிட்டு போக வந்திருக்கிறோம், நம்ம குடும்பம் எவ்வளோ பெரிய குடும்பம், நீ ஒரு அடிமையாக ஒரு ஆள் கூட இருக்கிறேன்னு சொல்றியப்பா, எங்கள் கூட வந்துருன்னு சொல்லி நபிசுலாம் சொல்கிறாங்க. இவங்க உன்னுடைய த தந்தை இல்லையா, அவங்க கூட போயிருப்பானின்னு சொல்கிறாங்க. ஜெயிது சொன்னார், வல்லாஹி லா அக்தாரு அலைக்க அஹதன் அபதா, யா ரசூலல்லாஹ், எக்காலமும் உங்களை விட நான் யாரையும் தேர்வு செய்ய மாட்டேன்னு சொல்கிறார். இப்போ கேட்குறாங்க அவங்களுடைய குடும்பத்தினர், நீ அடிமையாக இருக்கவா விரும்புகிறேன்னு சொல்லி. ஆமாம், யாருக்கு அடிமை? ஒலாமே முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அடிமை. உலகத்தில் இந்த அடிமைத்தனத்தை விட பெருமைக்குரிய அடிமைத்தனம் எதுவுமே இல்லை. அடிமைத்தனம் தான். நான் யாருக்கு அடிமை? முஹம்மதுக்கு அடிமை. இந்த அடிமையா இருக்கிறது எனக்கு கிடைச்ச பாக்கியம், நான் வர முடியாதுன்னு சொல்லி இந்த காட்சியை அவருடைய சகோதரர் ஜபலா பார்க்கிறார். ஜபலா இப்னு ஹாரிசா, என்னடா இது, நம்ம சகோதரன் ஒரு சுதந்திரமான புள்ள, தன்னுடைய தந்தையை விட தன்னுடைய உறவை விட இவருக்கு அடிமையா இருக்க விரும்புகிறேன்னு சொல்றானே, அப்படியானால் என் சகோதரன் ஏற்றிருக்கிற கொள்கை சிறந்தது, அங்கேயே முஸ்லீம் ஆயிறார் அவர். அருமையானவர்களே, இதெல்லாம் உண்மையான பாசம். நம்ம யாருக்கு நம்முடைய அன்பையும் நம்முடைய அடிமைத்தனத்தையும் யாருக்கு காட்டணும்? ஆனால் இன்னைக்கு ஒரு நடிகனுக்கு போய் அடிமைங்கிறாங்க. தொண்டன்னா என்ன அர்த்தம்? அடிமைன்னு அர்த்தம். நீ யாருக்கு அடிமைங்கிற, அவனுடைய வாழ்க்கை என்ன இல்லையா? அந்த கேவலமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரனை போய் உன்னுடைய த உன்னுடைய தலைவன் சொல்றிய ஜெயிது பின் ஹாரிசாவுடைய வாழ்க்கையை படித்து பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை ரொம்ப நேசிப்பாங்க. அவருக்கு பேரே ஹிப்பு ரசூலில்லா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பர் என்றுதான் அவங்களுக்கு பேரு ஜெயிது பின் ஹாரிசாவுக்கு. அந்த மாதிரி அல்லவா இருக்கணும்.